இன்றைய பதிவில் நாம் காணப்போகும் திருத்தலம் புதுச்சேரி மாநிலத்தில் அமைந்துள்ள பண்டசோழநல்லூரில் உள்ள மல்லிகா அர்ஜுனேஸ்வரர் திருக்கோவில் ஆகும். இக்கோவில் புதுச்சேரியில் இருந்து கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோவில் ஆகும். இக்கோவிலை பற்றி அர்ச்சகர் ஜெகதீஷ் அவர்கள் கூறுவதை கேட்கலாம். அதுக்கு முன்னால இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா.
அப்போதாம் நாம் வெளியிடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
குருப்யோ நம.
நன்றி, வணக்கம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோஹிணாம் நிதஜே சர்வ வித்யானாம். எல்லாம் வல்ல புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் அடுத்ததாக உள்ள பண்டசோழநல்லூரிலே 1000 ஆண்டு காலமாக வீற்றிருக்கக்கூடிய மரகத வள்ளி அம்பிகா சமேத மல்லிகார்ஜுனேஸ்வரர் ஆலயத்திலே இன்றைய சிறப்பு ஒரு தொகுப்பானது அனைத்து அன்பர்களும் பார்க்க உள்ளோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்டசோழநல்லூரில் பழமை வாய்ந்த சிவாலயம் என்று சொல்லக்கூடிய வகையிலே மரகதவல்லி அம்பிகா சமேத மல்லிகார்ஜுனேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சரியாக நெட்டப்பாக்கம் அடுத்து உள்ள ஒரு பண்டசோழநல்லூர் நகரத்திலே வீற்றிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள்லாம் சரியாக பார்த்து வரப்படுகின்றது. ஒரு 6 மாதத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டுலாம் தோன்றி எடுக்க போகும்போது நமது சிவாலயத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வெட்டு மூலியமாக பார்க்கும்போது 1000 ஆண்டு காலமாக நமது சிவலிங்க வழிபாடானது இந்த கிராமத்தில் பூஜை செய்து வருகின்றன்ட்டு கண்டுபிடிக்கும் போது 1000 ஆண்டு காலமாக இருக்குன்ட்டு கண்டுபிடிச்சி சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரும் யாகமானது பெருமானுக்கே உகந்த யாகம் என்று சொல்லக்கூடிய ருத்ர யாகம்லாம் ஆலயத்தில் சேவிக்கப்பட்டு அன்றைய தினம் புஷ்ப அலங்காரத்திலே நல்ல வாசனை மிகுந்த புஷ்ப அலங்காரத்திலே சிவபெருமானுக்கு அன்றைக்கி ருத்ர யாகங்கள்லாம் சேவிக்கப்பட்டு உலகம் போற்றும் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் அந்த யாகங்கள்லாம் சேவிக்கப்பட்டு இப்போ உங்களுக்கு பார்த்தேன்னா தெரியும். இந்த கல்வெட்டில் ஒன்று ஒன்று பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த கல்வெட்டு மூலியமாக பார்க்கும் பொழுது நமது ஆலயத்தில் 1000 ஆண்டு காலம் பழமை வாய்ந்த சிவாலயம் என்று ஒரு புதுச்சேரி மாநிலத்தில் இது ஒரு பழமை வாய்ந்த சிவாலயம். அது அடிப்படை நூலினால் எடுத்து இந்த கல்வெட்டெல்லாம் எடுக்கும் பொழுது பார்க்கும்போது நமது ஆலயத்தில் ஒரு யாகமானது சேவிக்கப்பட்டு எல்லாரும் இன்புற்று வாழ வேண்டும், லோகத்தில் இருக்க அனைத்து மக்களும் சௌரியமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அந்த யாகமானது ஒரு 6 மாதத்துக்கு முன்பு இந்த ஆலயத்திலே வெகு விமர்சையாக ஒரு கோலாகல முறையிலே சேவிக்கப்பட்டது. இந்த அடிப்படை நூல்களிலிருந்து தான் இந்த கல்வெட்டானது சிவபெருமான் வந்து 1000 ஆண்டு பழமை வாய்ந்த சிவாலயத்தில் இங்கே இருக்கான்ட்டு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஒரு நூல் எடுத்து பார்க்கும்போது தான் இந்த சிறு நூலில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயமானது 1000 ஆண்டு காலமாக நமது சிவபெருமான் இங்கே நம்ம அருளாட்சி புரிகிறான்றது இங்கே தெரிஞ்சு கொண்டோம். எல்லாருக்கும் ஒரு பெரும் பாக்கியம். இந்த ஆலயத்தில் என்ன ஒரு சிறப்பு என்று பார்த்தீங்கன்னா, அன்னாபிஷேகத்தன்று அந்த அன்னத்தை சுவாமி மேலே ஒரு அன்னத்தை சாத்தி அதை குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த ஆலயத்தில் அந்த அன்னத்தை சாப்பிட்டு வந்தால் அடுத்த அன்னாபிஷேகத்தன்று தம்பதியாக அவள் குழந்தையோடு வந்து இங்கே தன்னெடுந்ததாக சாட்சியாக நிறையா பேர் இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதேமாரி லோகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஆலயத்தில் வந்து அந்த அன்னாபிஷேகத்தன்று நடைபெறக்கூடிய அந்த அன்னத்தை நம்ம மனதார சுவாமி நினச்சிருந்து அந்த அன்னத்தை சாப்பிட்டு வந்தால் குழந்தை பிறக்கின்ற ஐதீகம் அந்த ஆலயத்தில். இந்த பார்த்தெல்லாம் இந்த ஒரு கிராமத்தில் இருக்கிறனால இந்த ஆலயத்தில் இருக்க யாருக்கும் அவ்வளோவா தெரியல. எல்லாரும் ஆமாம் இந்த சிறப்பாக இருக்கிறது இந்த ஆலயத்து ஊரில் இருக்கிறது தெரியாது யாருக்கும். இந்த கிராமத்தில் இருக்கிறனால யாருக்கும் தெரியல. எல்லாரும் வெளியிலேருந்து வரணும், எல்லாருக்கும் இப்போ இன்புற்று வாழ வேண்டும், லோகத்தில் அனைத்து மக்களும் சௌரியமாக இருக்கணும் என்று பிரார்த்தனை செய்து பிரதோஷ பூஜை, நவராத்திரி வழிபாடு, சிவராத்திரி பூஜைகள்லாம் இந்த ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டு வருகின்றன. தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கமாக நோக்கி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. குரு பெயர்ச்சி அதேமாதிரி இந்த ஆலயத்தில் விசேஷமாக யாகங்கள்லாம் செய்விக்கப்பட்டு குரு பகவானுக்குடைய பெயர்ச்சி விழாவானது அதெல்லாம் செய்விக்கப்பட்டு எல்லா வருடாந்திரத்தில் என்னென்ன விசேஷமானது நடைபெற்று கொண்டு வருகின்றனோ அனைத்து விசேஷமும் நம்ம ஆலயத்தில் சிறப்புற நடைபெற்று வருகின்றன. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு மாசாந்திரம் நடக்கக்கூடிய சங்கடஹட சதுர்த்தி அன்று ஒரு ஒரு சங்கட சதுர்த்தி அன்று ஒரு ஒரு அலங்காரத்தோட நம்ம விநாயகர் பெருமானுக்கு காலையிலே அபிஷேக ஆராதனைகள் செய்விக்கப்பட்டு மகா கணபதிக்கு ஒரு சந்தன காப்பு அலங்காரம், விபூதி அலங்காரம்லாம் ஒரு ஒரு சங்கட சதுர்த்தி அன்றும் ஒரு ஒரு விசேஷ அலங்காரத்தோடு நமது விநாயகர் பெருமான் காட்சி தருவார். அதுக்கடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுப்பிரமணியர் பெருமானுக்கு கிருத்திகை தின அபிஷேகமானது சட்டி வளர்பிறையில் சட்டி அபிஷேகமானது நடைபெற்று கொண்டு வருகின்றன. முருகப்பெருமான் அருள் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாரும் சௌக்கியமாக வாழணும், தம்பதியெல்லாம் நீடூடி வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. அதே போன்று பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் சிவராத்திரி வைபவத்திலே லிங்கோத்பவர் அபிஷேக வைபவமானது வெகு விமர்சையாக பேசக்கூடிய விஷயம். அதேமாரி நமது ஆலயத்தில் சிவராத்திரி ஆரம்பத்திலிருந்து லிங்கோத்பவருக்கு மூன்றாம் காலம் முடிந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் லிங்கோத்பவருக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும்போது வருஷாந்திரம் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கே தவிர ஆரம்பிக்கிறப்ப நாங்கள் ஒரு 10 பேர் இருந்தோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷம் 30, 32, 60 ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேரை சமமாக வந்துட்டு இருக்காங்க. அதேமாரி லிங்கோத்பவர் அவர்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. சண்டிகேஸ்வர பெருமானை பார்த்துக்க வேண்டியது. எல்லாமே அங்கே புதுப்பிச்சு வச்சுருக்கோம் நாங்கள் எல்லாருமே. எல்லாம் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது கல்வெட்டு, எல்லாம் புதுப்பிச்சு வச்சுட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ தான் ஒரு சமீபமாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு யாகம் பண்ண செய்விக்கப்பட்டு இங்கே பாருங்க, இங்கே இருக்குது. இன்னும் கீழே நிறையா இருக்குது பார்த்துங்க. துர்க்கை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைலாம் எப்பயும் போல் ராகு கால பூஜையிலே நடைபெற்று வருகின்றன. பாருங்க.
சண்டிகேஸ்வரர்.
சண்டிகேஸ்வர பெருமான், ஒரு துர்க்கை. இந்த கும்பாபிஷேகத்தப்ப இதெல்லாம் புதுப்பிச்சது. பைரவருக்கு ஒரு விமானம் போட்டு கும்பாபிஷேகம் பண்ணது. வளர்பிற அஷ்டமி, தேய்பிற அஷ்டமியில் பைரவ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று வருகின்றன. நவகோள் நாயகர் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது என்று சொல்லக்கூடிய வகையிலே நவதிக் நாயகர்கள் எம்பெருமான். அதுக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி மேலே இருக்குது, புதுசு புதுப்பிக்கப்பட்டது. இதில் சுவாமி அம்பாள் ஒரு காட்சி, அற்புதமான காட்சி. பெரிய சிவாலயத்தை கூட பார்க்க முடியாது. நமது கிராமத்தில் நல்ல ஒரு அற்புதமான அதிகார நந்தியில் ஒரு நல்ல ஒரு காட்சி. இதாங்க. இப்போ நம்ம புதுப்பிச்சம் சொன்னோம் பார்த்தீங்களா, எல்லாமே பார்க்கும்போது இதில் வரலாறு காண்போம் என்று சொல்ல வரிய சில வரிகள். ஒரு சிகர்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா மரகதவல்லி அம்பிகா சமேத மல்லிகார்ஜுனேஸ்வரர். அதுக்கு அருகாமையில் அண்ணாண்ட என்ன பார்த்தீங்கன்னா விஸ்வநாத சித்தம் ஜீவசமாதி அடைஞ்சது. விஸ்வநாத சித்தர் அங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா, அதை பார்த்துக்குங்க, விஸ்வநாத சித்தர். ஏன்னா இங்கேருந்து சிவபெருமான் வந்து அங்கே உள்ள யந்திரமானது நமது ஆலயத்தில் இருக்குது, நடராஜ சன்னதியில் இருக்குது. அந்த யந்திரமானது நமது சன்னதியிலிருந்து தினந்தோறும் நமது சிவபெருமான் வந்து அருளாட்சி, நடராஜ பெருமான் வந்து சித்தருக்கு அருளாட்சி புரிகிறார். இங்கேருந்து இந்த ஓட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை அங்கே தெரியும். இதை பார்த்தேன்னா இந்த சிவலிங்க கோமுகத்து வழியாக பார்த்தேன்னா நேராக அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிற சித்தருக்கு அந்த அருள் காட்சி தெரியக்கூடிய வகையில் தினந்தோறும் காட்சி கொடுத்துட்டுருக்காங்க சிவபெருமான். ஆலயம் தொழுவது சாலமம் நன்று, கோயில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சான்றோர்கள் அவ்வை பாட்டி வாக்குக்கிணங்க நமது ஆலயத்திலே தினந்தோறும் நித்திய பூஜைகள்லாம் செய்விக்கப்பட்டு பிரதோஷ பூஜைகள், வளர்பிற பிரதோஷ பூஜைகள், தேய்பிற பிரதோஷ பூஜைகள்லாம் வெகு சிறப்பான முறையிலே அபிஷேக ஆராதனைகள்லாம் மாலையிலே நடைபெற்று சிவன் பார்வதி உட்பிரகார சேவையானது நடைபெற்று வருகின்றன. பிரதோஷ காலத்திலே கிருத்திகை பூஜையானது முருகப்பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்விக்கப்பட்டு மகாகணபதிக்கு சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய வகையிலே சங்கட சதுர்த்தியை முன்னிட்டு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று வருகின்றன. அது தொடர்ந்தாற் போல பைரவ பெருமானுக்கு அட்டமை அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்விக்கப்பட்டு வருகின்றன. சிவபெருமானுக்கு உரியந்ததான அன்ன அபிஷேக வைபவங்கள்லாம், அன்னாபிஷேக வைபவங்கள்லாம் அதுக்கான மாதத்திலே அன்னாபிஷேக வைபவங்கள்லாம் நடந்து வருகின்றன. இப்போ மரகதவல்லி அம்பிகா சமய மல்லிகார்ஜுனேஸ்வரர் ஆலயத்திலே மரகதவல்லி அம்பிகைக்கு நவராத்திரி 9 நாளும் 9 விதமான அபிஷேக ஆராதனைகள் செய்விக்கப்பட்டு அம்பாளுக்கு உற்சவமூர்த்திக்கு அலங்காரத்திலே தினமும் மாலையிலே தீபாராதனை வழிபாடுகள்லாம் நடைபெற்று வருகின்றன. ஆலயத்திலே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், லோகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகத்தை கண்டு அந்த அன்னத்தை யார் வந்து அந்த குழந்தை இல்லாதவங்க பல ஆண்டு காலமாக கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலமாக குழந்தை வாரிசு இல்லாமல் இருப்பாங்க.
புத்திர சந்தானம் என்று சொல்லக்கூடிய புத்திர சந்தானம் இல்லாமல் இருப்பாங்க. அந்த அன்னாபிஷேகத்தன்று இங்கே சிவபெருமானோருக்கு அன்னத்தை சாத்தி வச்சுருப்போம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலமே என்று சொல்ல வாக்கு கிணங்க அன்னாபிஷேகத்தன்று அந்த பெரும் கருணை பெருமானை தரிசனம் பண்ணுறது அது ஒரு வரப்பிரசாதம். பாக்கியம் இருந்தால் தான் அந்த பிரசாதத்தை நம்ம பெற்றுக்க முடியும். அதனால் நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வங்களும் சொல்லக்கூடிய ஒரு தம்பதியானவர்களுக்கு வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா புத்திர சந்தானம் தான். சந்தானம் தான் முதல்ல முக்கியம். அதனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகத்தன்று அந்த அன்னத்தை அந்த தம்பதியாக வந்து சிவபெருமானை பார்த்து அந்த அன்னத்தை யார் சாப்பிட்டுட்டு வராலோ அன்றவாளுக்கு அடுத்த ஆண்டு அன்னாபிஷேகத்தன்று கைமேல் பலன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் நமக்கு நல்லா பலனை கொடுத்துட்டுருக்காரு. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். லோகத்தில் மக்கள் எல்லாம் சௌக்கியமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என் பேர் ஜெகதீஷ் சிவம். பண்டசோழநல்லூரில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் சிவாலயத்தில்.